நம்ம மரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுருக்கோம். ஒரே கிழங்கா, நல்ல பெரிய கிழங்கா. இதை வச்சு இன்றைக்கி நம்ம பணியாரம் சுட போகிறோம். இப்போ இந்த கிழங்கை வந்து நம்ம நல்லா துண்டு துண்டாக வெட்டி தொலியை உரித்து எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம நல்லா தொலியை சீவிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். கிழங்கு வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து சீவிக்கிடுவோம். அந்த பெரிய கண் ஓட்டை இருக்குல்ல, அதில் இதெல்லாம் பொடியாக இருக்கும், இதில் சீவுவோம். கையில் சீவிராமல் சீவணும், இந்த மாதிரி வரும். நம்ம திருவுன மரவள்ளி கிழங்கை வந்து இதில் போட்டு நல்லா அரைச்சிக்கிடுவோம். மாவை நல்லா நம்ம அரைச்சிட்டோம். பச்சரிசி நம்ம நனைய போட்டு வச்சுருக்கோம், இதை போட்டுக்கிறோம். பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இதவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம்.
யார் யார் எப்படி வராங்க, அந்த பேர் அந்த அப்படிங்கிறத போடணும்.
பச்சரிசியை வந்து நம்ம நல்லா நைஸாக ஆட்டி அரைச்சிட்டோம்.
சரியா?
இப்போ வந்து இது கூடையே மண்டவெல்லம் போட்டுக்கிறோம். மண்டவெல்லம் நல்லா நொறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். ஏன்னா காய்ச்சி நம்மளால் ஊற்றினோம்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். சீனி போடணுன்னாலும் போடலாம். இது நை நைஸாக அரைச்சிக்கிருவோம். நம்ம வந்து மண்டவெல்லம் போட்டு நல்லா நைஸாக ஆட்டிட்டோம். இப்போ இதில் தூக்கி நம்ம ஊற்றிடுவோம். ஏலக்காய் பொடி நல்லா மணமாக இருக்கும். நம்ம சீனி போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் நல்லா மாவு மாதிரி இருக்கும். இதை எல்லாத்தையும் நல்லா போட்டு கரைச்சிக்கிருவோம். ஆப்பச்சோடா இதை நல்லா அடித்து நல்லா வந்து கலக்கிக்கிருவோம். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். நான் பச்சரிசியை நனைய வச்சு அரைச்சி நம்ம வச்சுருக்கோம். ஒரு கால் மணி நேரம் வச்சுருவோம். அப்படியே இதெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு ஒரு கால் மணி நேரம் நம்ம கலக்கி வச்சுருவோம். அதுக்கப்புறமா நம்ம பணியாரம் சுடுவோம். ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு தெரிஞ்சால் பச்சரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு ஏதாவது ஒன்று கலக்கிக்கலாம். நம்ம பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம கரைச்சி வச்ச மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா நம்ம கிழங்கு போட்டு அரைச்சதுனால கலரே நல்லா இருக்குது, மாவோடைய கலரே. நம்ம இதை விட கெட்டியாக வேணும் எண்ணெயில் ஊற்றுறதுக்கு அப்படின்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு போட்டுக்கலாம்.
இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போடுவோம். நம்ம வந்து திருப்பி போட்டு பார்ப்போம். நல்ல கலராக வந்துடும். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுருக்கேன். நம்ம சீனி போட்டோம்னா இன்னும் வெள்ளையாக இருக்கும். நம்ம மண்டவெல்லம் போட்டதுனால மஞ்சக்கணக்காக இருக்கும். கருப்பட்டி நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்கும். இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அடுப்பை கூட வச்சுட்டோம்னா கருகிரும், உள்ளுக்குள்ளே மாவாக இருக்கும். அதனால் நம்ம அடுப்பை குறைச்சி வச்சே நம்ம சுட்டு எடுப்போம். பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு குழி பணியாரம் செஞ்சுருக்கோம். நல்லா அழகாகவே வந்திருக்கு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. நல்லா ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம ஒரு பச்சரிசி மாவு ஆட்டி கருப்பட்டி போட்டு நம்ம ஒரு குழி பணியாரம் கணக்காக ஒன்று சுடுவோம். அது நல்லா வலுவாக நல்லாயிருக்கும். அதுக்கு பேர் எனக்கு மறந்துருச்சு. அந்த மாதிரி இது வந்திருக்கு. இது வந்து மரவள்ளி கிழங்குல உள்ள செஞ்ச பணியாரம்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ மணமாக இருக்குது. அந்த கிழங்கோட மணமா இல்லை ஏலக்காய் மணமான்னு தெரியல. அப்படியே சுட்டுக்கிட்டு இருக்கும்போது கம கம கமன்னு வீடே மணக்குது. இந்த மாதிரி நீங்களுமே இப்படி கிழங்கு வாங்குனீங்கன்னா செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சுள சுளையாக வந்திருக்கு. இங்கே இன்னும் சூடாக இருக்குது. ஆறிச்சுன்னா இன்னும் நல்லா வரும். வலுவலுலாம் இல்லை. கிழங்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் அப்படியே பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும்னு நினைப்பீங்க. அப்படியே கிடையாது. இங்கே எதில் எதெல்லாம் வந்திருக்கு. இவ்வளோக்கும் ஆவி வர்ற அளவுக்கு சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே இந்த பணியாரம் வந்து அப்படி இருக்குது. இது வந்து நம்ம ப அரிசியும் இதுவும் கரெக்டாக இருந்திருக்கு ஒரே அளவாக. அதை கண்டு தான் நமக்கு இது வந்து நல்லா எதில் எதெல்லாம் சுள சுளையாக வந்திருக்கு. ஒரு மாதிரி வலுவலுன்னு ரவை பணியாரம் மைதா மாவில் சுட்ட போண்டா மாதிரி இல்லாமல் இது நல்லா நம்ம அரிசி மாவு போட்டு சுட்ட பணியாரம் போலேயே வந்திருக்கு. நல்லா அரிசி மாவும் போடலாம். நான் பச்சரிசியை நனைய வச்சு அரைச்சிட்டேன். மண்டவெல்லத்தை வந்து காய்ச்சி வடிகட்டி இருக்கலாம். நம்ம அப்படி வடிகட்டணும் அப்படின்னா மாவு வந்து தண்ணி கணக்கா ஆயிரும். ஆப்பங்கணக்கானா சுடலாம். நம்ம பணியாரத்துக்கு சுடுறதுக்கு சரி வராது. இப்போ நம்ம அரைச்சது வந்து எந்த மாவுமே கலக்காமல் கரெக்டாக குழி பணியாரம் சுடுறதுக்கு நல்லா இருந்துச்சு. இட்லி மாவு பதத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு.
நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா இருக்கும். நமக்கு மரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவிச்சும் சாப்பிடலாம். அதை எந்த ஒரு சிப்ஸு எது எதுனாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த கிழங்கு வந்து பசியும் தாங்கும். அது நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஒரு சத்தானது. கறி குழம்பு வச்சு கூட மீன் குழம்பு வச்சு கூட சாப்பிடலாம். கிழங்கு அவிச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நான் இன்னும் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். நான் ஏற்கனவே நிறைய அந்த கிழங்கு வச்சு செஞ்சு போட்டிருப்பேன். இந்த மாதிரி நான் பணியாரம் செஞ்சது இதுதான் ஃபஸ்ட்டு தடவை. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.